Hi friends, welcome to Ruba Garden. இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு மல்லி வெரைட்டி பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இதை வந்துட்டு ராமேஸ்வரம் மல்லின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைடில் வந்துட்டு இதை மல்லாட்ட மல்லின்னு சொல்லுவாங்க. இதோடைய மொட்டு பகுதி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொத்தமாக நல்லா பெருசாக இருக்கும். மீதி மல்லியோட கம்பேர் பண்ணும்போது இது சைஸில் நல்லா பெருசாக இருக்கும். இந்த மொட்டு பகுதி உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், மொட்டு பெருசாகவும் காம்பு வந்துட்டு சின்னதாகவும் இருக்கும். பூக்க போகிறதுக்கு முன்னாடி எப்படி இதோட ஸ்டேஜஸ்லாம் ஒன் பை ஒன்னாக இருக்குது அப்படின்ட்டு காட்டுறேன். இதோ பாருங்கள், இதோட மொட்டுகள் எல்லாமே இந்த மாதிரி நல்லா ஷார்ப் ஷார்ப்பாக வரும். ஸோ இது வந்துட்டு நல்லா இப்போ பூக்க போகுது. நல்லா வெண்மை நிறமாக மாறிடுச்சு இல்லையா? இதுக்கப்புறமா அப்படியே இதழ் இதழாக வெடித்து நம்மளுக்கு வந்துட்டு ஓப்பன் ஆகும். ஸோ கரெக்டாக இப்போ வந்துட்டு ஒரு எட்டு மணி இருக்கும், ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் பூக்கள். வாசனையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் குண்டு மல்லியோட இது வந்து நல்லாவே இருக்குது. இது வந்து மார்னிங் எடுத்த கிளிப்பிங். ஸோ பாருங்கள், ஒரு பூவோடைய சைஸ் எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு பாருங்கள். இது நல்லா அந்த பாரிஜாதம் பூ இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நல்லா வந்துட்டு பெருசாக இருக்குது. அடுக்காக தான் வருது, ரெண்டு அடுக்காக இருக்குது. நம்மளுக்கு இருவாச்சி மல்லியில் வந்துட்டு ஷார்ப் ஷார்ப்பாக வரும் எட்ஜஸ், இது வந்து பட்டை பட்டையாக வரும். அதே மாதிரி அந்த இதழ்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே கொஞ்சம் நம்மளுக்கு மொத்தமாக, அதாவது திக்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். சீக்கிரமாக வந்து வாடுறது கிடையாது. மற்ற மல்லி வந்து பறித்து வச்ச உடனே புளியம்பூ மாதிரி ஆகிடுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு இது ஆகிறது கிடையாது. இது மொட்டாக இருக்கும் போதே நம்மளுக்கு நல்லா திரண்டு உருண்டு வெள்ளை கலரில் நல்லா மொட்டு மாதிரி நல்லா பெருசாக வந்துடுது. மலர்ந்ததுக்கப்புறமா நம்மளுக்கு வந்துட்டு நல்ல பெரிய பூக்களாகவும் கிடைக்கிது. இந்த பூச்செடியே எங்கே கிடைச்சாலும் வந்து வாங்கி வைங்க. உங்களுக்கு இந்த பூச்செடியை பற்றியான டீட்டெயில்ஸ் தெரிஞ்சாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.